ஆஃபீஸ்லேருந்து வரும்போது முகத்தில் தெரிஞ்சிடும், இன்னைக்கு எதுவும் நம்ம கூட நடக்காதுன்னு சொல்லிட்டு. ப இவருக்கு எதுவுமே ந- நெனப்பு வராதா? நம்ம ஒன்றா இருக்கணும்னு இவருக்கு மனசே தோணாதா? மொத ஃபஸ்ட்டு இருந்த எனர்ஜி நாளாக நாளாக குறைஞ்சிக்கிட்டே வருது. அவர் ரொம்ப அழகு இரு இருந்தாலும் புத்திசாலியும் கூட. அஹ் இந்த பிரச்சனையால நாளுக்கு நாள் நம்பிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது.
இந்த காரணத்தினால தானே உங்களுக்கு டிஸ்டன்ஸ் அதிகமானது?
ஆமாம் மேம், அவர் இப்போ ரொம்ப கோவப்படுறாரு. யாருக்கிட்டையும் அதிகமாக பேசுறது கூட கிடையாது. நாங்களாம் முன்னெல்லாம் ரூம் ஷேர் பண்ணோம். இப்போ வந்து நத்திங் ஹால்ஸ்.
உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் பத்தி எப்படி தெரிஞ்சது?
ஆமாம் மேம், என்னோட ஃப்ரெண்டு சொல்லியிருந்தா. அவங்க அவங்களோட கணவருக்கு வாங்கி கொடுத்துருந்தா. நல்ல பலன் அடிச்சது. அஹ் நானும் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லியிருந்தேன், நம்மளும் வாங்கி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு. அதனால நம்ம வாழ்க்கை வந்து அஹ், நல்ல ப்ரோக்ரஸ் ஆகும் என்று நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எக்ஸ்ட்ரா டைம் ப்ளஸ் ப்ளஸ் எந்த ஆப்ஷன் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஏஜ் அதிகமானாலும் பழைய காம்பனண்ட் திரும்பி வருது. அதான் கூட ஒரு மசாஜ் கிரீம் கிடைக்குது. இது இது வந்து அவர் அவரோட ப்ராப்ளத்துக்கு ஹெல்ப் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன்.
அப்புறம் உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
மாலை ஆ- ஆமாம் மேம். மாலை ஆனாவே எங்க கணவர் என்னை தேட ஆரம்பிச்சாரு. Everything is extra now. சரி சரி, எல்லாமே எக்ஸ்ட்ரா தான். ரொம்ப வருஷம் கழிச்சு நாங்க லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்றோம் மேம். இந்த மூணு கோம்போ ரொம்ப சூப்பரா இருக்கு. என் கணவர்கிட்ட இருந்து இந்த பழைய எனர்ஜி திரும்ப வந்திருக்கு. ரெண்டு வாரத்துல நல்ல எனர்ஜி, நல்ல ரிசல்ட் தெரிஞ்சிருக்கு. நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கையை என்ஜாய் பண்றேன்.
அதாவது நீங்க ரிசல்ட்ல சாட்டிஸ்ஃபைடா?
நான் மிகவும் நல்ல முடிவு எடுத்திருக்கேன் மேம்.
என்னோட எல்லா பிரதர்ஸுக்கும் இந்த தில்பாக் பாயோட அன்பு வணக்கங்கள். பிரதர்ஸ், இன்னைக்கு நான் உங்க எல்லாருக்காகவும் ஒரு சூப்பரான விஷயத்தை கொண்டு வந்திருக்கேன். இதை கண்டிப்பா உங்க வாழ்க்கையே மாத்திரும். நம்ம எல்லோருக்குமே லைஃப்ல ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ரா கிடைச்சா செம்ம ஹாப்பியா ஃபீல் பண்ணுவோம். அது ஒரு பொருளா இருந்தாலும் சரி, இல்ல சாப்பாட்டு விஷயமா இருந்தாலும் சரி. ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க வாழ்க்கையோட உண்மையான சந்தோஷம் எந்த விஷயத்துல இருக்கோ அதை பண்றதுக்கு நமக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கிடைச்சா எப்படி இருக்கும்? பிரதர்ஸ், நான் பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் பத்தி பேசுறேன். ஆனா சில பேர் மேட்ரு ஆரம்பிச்ச சில நிமிஷத்துலயே டயர்ட் ஆயிடுறாங்க. அந்த மாதிரி ஆளுங்களுக்காகவே என்கிட்ட பயங்கரமான ஐட்டம் ஒன்று இருக்கு, எக்ஸ்ட்ரா டைம். இந்த ஆயுர்வேதிக் எக்ஸ்ட்ரா டைம் கிட்ல உங்களுக்கு மூணு விஷயம் கிடைக்கும். ஒன்று, முதல் பாட்டில்ல முப்பது கேப்சூல்ஸ் இருக்கு. இதை தினமும் ராத்திரி சாப்பாட்டுக்கு அப்புறம் பால் கூட சேர்த்து சாப்பிடணும். இதை உங்க உடம்புல ஸ்டாமினா அப்புறம் எனர்ஜியை மெயின்டைன் பண்ணும். ரெண்டாவது, இன்னொரு பாட்டில்ல பதினஞ்சு கேப்சூல்ஸ் இருக்கு.
மேட்ரு பண்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்க இதை சாப்பிடலாம். மூணாவது, இது கூடவே ஒரு க்ரீமும் தராங்க. வாழ்க்கையை உண்மையா என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு எக்ஸ்ட்ரா டைமை யூஸ் பண்ண ஆரம்பிங்க. உங்களையும் உங்க பார்ட்னரையும் சந்தோஷமா வச்சுக்கங்க. இது எல்லாமே எப்படி சாத்தியமாச்சுன்னா இதுல இருக்கிற பவர்ஃபுல்லான மூலிகைகளால தான். அஸ்வகந்தா, கவுஞ்ச் பீச், சதாவரி, சஃபேத் முஸ்லி, விதாரிக்கன், ஜாதிக்காய், கோக்ரு, கிராம்பு, லவங்கப்பட்டைன்னு இன்னும் நிறைய இதுல இருக்கு.